அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்ப டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவிக்கு நடந்த கொடூரம் ஏற்படுத்திய ரணமே ஆறவில்லை. மூன்றே நாட்களில் அதே கோவையின் இருகூரில் ஒரு பெண் பகிரங்கமாக கடத்தப்பட்டிருப்பது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு எவ்வளவு தூரம் சீர்குலைந்துவிட்டது என்பதன் உச்சகட்ட சாட்சியம். புள்ளி விபரங்களே திமுக அரசின் முகத்திரையை கிழிக்கின்றன. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் விண்ணை முட்டும் வேகத்தில் அதிகரிக்கின்றன. பாலியல் பலாத்கார வழக்குகள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு லி நாநூற்று நாற்பத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லே நாநூற்று எழுபத்து ஒன்று ஆக உயர்ந்துள்ளது. பாலியல் தொந்தரவு வழக்குகள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு லே ஐம்பத்தி எட்டு, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லே தொன்னூற்று ஆறு என இரட்டிப்புக்கு மேல் அதிகரிப்பு. பெண்கள் மீதான தாக்குதல் மாலஸ்டேஷன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இல் ஆயிரத்து நாநூற்று பதினான்கு, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஐந்து ஆக ஏற்றம். போக்சோ வழக்குகள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது ஆக எகிரிவிட்டது. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டம் இந்த ஆட்சியில்தான் காட்டுத் தீயாய் பரவி குற்றங்களுக்கு உரம் போடுகிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க திராணியற்ற முதல்வர் போதை மாஃபியாவை வளரவிட்டிருப்பது ஏன்? ஒவ்வொரு குற்ற நிகழ்வுக்கும் பிறகும் நடவடிக்கை எடுப்போம் என்று வழக்கமான வசனத்தை பேசிவிட்டு அடுத்த குற்றத்திற்கு காத்திருப்பதுதான் இந்த அரசின் பாணி. தமிழகப் பெண்கள் கண்ணில் படும் வரை இந்த அரசுக்கு விழிப்பு வராதா? புள்ளி விவரங்களை பூசி மொழுகி குற்றங்களை குறைத்துக் காட்டுவதில் கவனம் செலுத்தும் இந்த அரசு குற்றங்களை குறைப்பதில் ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. திமுக அரசே, இனியும் மௌனம் சாதிக்காதே. உங்களின் கோழைத்தனமான நிர்வாகத்தால் தமிழகத்தின் எதிர்காலமே இருளில் மூழ்கி வருகிறது. பெண்களின் பாதுகாப்பை உடனடியாக உறுதி செய். இல்லையேல் பெண்களின் கோபக்கனல் உங்கள் ஆட்சியின் சிம்மாசனத்தையே சுட்டெரிக்கும் என்பதை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் தமிழனவேந்தர் ஜான் பாண்டியர் அவர்களின் அறிக்கையிலிருந்து உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்ப டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.